ஆப்பிள் நிறுவனத்தோட மிகப்பெரிய ஒரு லான்ச் ஈவெண்ட் நேற்று நடந்திருக்கு. அவர் சிஇஓ டிம் குக் அவர்கள் ஆப்பிள் ஐஃபோனோட இந்த சீரிஸ் செவன்டீனை வந்துட்டு லான்ச் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த iPhone seventeen சீரீஸில் இருக்கக்கூடிய Apple iPhone seventeen, seventeen Pro, seventeen Pro Max, seventeen Air, so இந்த வருஷன் நல்லா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மற்ற ஆக்சசரிஸான இந்த ஆப்பிள் ஏர்பாட்ஸ் ப்ரோ த்ரீ, இந்த ஆப்பிள் I watch, இது எல்லாத்தையுமே கூட அவங்க ஈகோ சிஸ்டமை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்காக லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அடிக்கடி ஆப்பிள் வந்துட்டு இந்த அப்கிரேட் பண்ணுவாங்க அவங்க வெர்ஷனை. ஸோ அதோடைய ஈவெண்ட்ஸில் தான் ஒன்று. ஸோ இந்த ஆப்பிள் iPhone seventeen இந்தியாவில் என்ன ப்ரைஸ்க்கு வந்திருக்கு, மற்றபடி மற்ற கண்ட்ரீஸ்லலாம் என்ன ப்ரைஸில் இருக்குது, ஸோ எந்த கண்ட்ரியில் சீப்பாக கிடைக்கும், நம்ம எங்கே சீப்பஸ்ட்டாக வாங்கலாம், ஸோ வெளிநாடுகளில் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதை இந்தியாவுக்கு கொண்டு வரும்போது என்னென்னலாம் மனசில் வச்சுக்கணும் அப்படின்றத பொறுத்து தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த ஆப்பிள் iPhone seventeen சீரிஸ் வந்துட்டு லான்ச் ஆயிருக்கு. இந்த செவன்டீன் வந்து இந்த பேஸ் மாடலாக இந்த two fifty six G B storage கொண்ட அந்த மாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரோ, ப்ரோ மேக்ஸ் ரீஜன்லாம் எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் டூ டிபி வரைக்கும் ஸ்டோரேஜ் கிடைக்கிற மாதிரி லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேஸ் மாடலோட பேஸ் ப்ரைஸ் இந்தியாவில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஸோ எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இப்போ இந்தியாவில் லான்ச் ஆயிருக்கு. ஸோ மற்ற கண்ட்ரீஸ்லலாம் எப்படி ப்ரைஸிங் இருக்குது அப்படின்னா ரிலேட்டிவ்லி கம்மியாக தான் இருக்குது. ஸோ யூஎஸில் பார்த்தோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது டாலருக்கு சேல் ஆகுது. ஸோ இந்த இந்திய மதிப்பில் இந்த விலைவாசி எல்லாம் போக ஸோ அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூறுரூபா இந்திய மதிப்பில் யூஎஸ்ஏல சேல் ஆக போகுது. ஸோ அடுத்ததாக யுனைடெட் கிங்டமில் அதே மாதிரி ஒரு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பிரிட்டிஷ் பவுண்டுக்கு சேல் ஆகுது. ஸோ இந்த விலைவாசி எக்ஸ்சேஞ்ச் ரேட்டெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது இந்திய ரூபாய் கணக்கில் ஒரு எண்பத்தி மூணாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு சேல் ஆகுது. ஸோ ஆஸ்திரேலியாவில் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஆஸ்திரேலியன் டாலருக்கு விற்பனை ஆகுது. ஸோ விலைவாசி எல்லாம் போக எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. ஸோ அடுத்ததாக ஒரு ரிலேட்டிவ்லி கம்மியான ப்ரைஸிங்கில் இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்க்குறோன்னா இந்த யூஏஇ. ஸோ இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் எவ்வளோக்குன்னு பார்க்குறோன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது டாலருக்கு விற்பனை ஆகுது. ஸோ இது விலைவாசி படி பார்க்குறோன்னா ஒரு எழுபத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு சேல் ஆகுது. ஸோ இப்போ அந்த ஒரு ஒரு நாடுக்கும் இடையில இவ்வளோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வருது இல்லையா? ஸோ இப்போ இந்தியாவில் எண்பத்தி ரெண்டாயிரம், அதே மாதிரி யூஏஇல பார்த்தோன்னா எழுபத்தி ஆறாயிரம். ஸோ இந்த ஆறாயிரம் ரூபாய் கிட்ட இந்த டிஃப்ரென்ஸு எதுக்காக வருது அப்படின்னு பார்க்குறோன்னா பேசிக்கலி வந்து இந்த டேக்ஸ் ரேட்ஸ் தான். ஸோ இப்போ ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் அவங்களுடைய டேக்ஸ் ரேட்ஸ் வேறையாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த உள்நாட்டு வரின்னு சொல்லுவாங்க. இந்த உள்நாட்டில் இப்போ நம்ம இந்தியாவில் வந்துட்டு ஜிஎஸ்டி இருக்குது, ஒரு ஒரு ஸ்டேட்டும் வந்துட்டு இந்த வேட் அப்படிங்கிற அந்த வேல்யூ ஆடட் டேக்ஸ் போடுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஒரு மேஜரான ரீசன் அப்படின்னு பார்க்குறோன்னா இந்த டேக்ஸ் தான். ஸோ இந்தியாவில் ரிலேட்டிவ்லி இந்த ஜிஎஸ்டி வேட் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இந்தியாவில் மிச்ச கண்ட்ரிஸ் கம்பேர் பண்ணும்போது ரிலேட்டிவ்லி ப்ரைஸ் வந்துட்டு அதிகமாக தான் இருக்கும். இன்னொரு காரணம் பார்க்குறோன்னா டிமாண்டு. ஸோ ஒரு ஒரு கண்ட்ரிலையும் அந்த ஐஃபோனுக்கான டிமாண்ட் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் அவங்களுடைய ப்ரைஸ் ரேட்ஸுமே அமையும். ஸோ யூஎஸ்லாம் பார்க்குறோன்னா அங்கே ஒரு ஸ்டேபிளான டிமாண்ட் இருக்கும். ஸோ எல்லாருமே ஐஃபோன் அந்த ஆப்பிள்ன்றது அங்கே ஒரு ஈகோ சிஸ்டம் பயங்கரமாக எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்தியாவிலுமே இப்போ ரீசெண்டாக இந்த ஐஃபோன் ஈகோ சிஸ்டம் வந்துட்டு பயங்கரமாக பில்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ பல பேருக்கு இடையில இந்த டிமாண்ட் பில்ட் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால டிமாண்ட் அதிகமாக ப்ரைஸும் கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ இந்த மார்க்கெட் ஃபேக்டர்ஸை வந்துட்டு ஆப்பிள் எந்த அளவுக்கு அந்த ஒரு ஒரு நாட்டிலையும் அவங்களுடைய பேஸை வச்சு அவங்க எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்தும் வந்து அமையும். ஸோ ஆப்பிளுடைய யூசர் பேஸ் இங்கே அதிகமாக இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க எந்த அளவுக்கு இங்கே ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டீஸ் கொண்டு வந்து டிமாண்டை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்றத பொறுத்தும் அமையும். ஸோ இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ரீசன் வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட். ஸோ இந்த யூஎஸ் டாலருக்கு நிகராக இந்தியா வந்துட்டு இந்தியன் ருபி எவ்வளோ இருக்குது அப்படின்றத பொறுத்துமே இந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்துட்டு மேஜராக இம்பேக்ட் ஆகும். ஸோ இன்றைக்கி இந்தியன் ரூபாய் வந்துட்டு ஒரு டாலருக்கு எண்பத்தெட்டு ரூபாய் கிட்ட இருக்குது. ஸோ இது அதிகமான எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு தான், அதனால ப்ரைஸஸ் கொஞ்சம் கூட காமிக்குது. ஸோ இன்னொன்று வந்துட்டு இந்த இம்போர்ட் டியூட்டி. ஸோ இந்த கஸ்டம்ஸ் டியூட்டி, இம்போர்ட் டியூட்டிலாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இப்போ வேறு நாட்டில் வாங்கிட்டு அங்கே கம்மியான விலையில வாங்கிட்டாலுமே இங்கே கொண்டு வரும்போது அந்த இம்போர்ட் டியூட்டி அப்படின்றது ஒன்று போடுறதுனால அது கூட கொஞ்சம் ப்ரைஸ் ஆகி நம்ம நாட்டில் அதிகமான ப்ரைஸ் இருக்குது. ஸோ எதுக்காக இந்த அதிக நாடுகளுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் மேஜரான காரணம். ஸோ இந்த யூஏஇயோடைய கரன்சிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங். இப்போ ஜப்பானுடைய கரன்சியுமே பார்த்தீங்கன்னாலும் அங்கே டிமாண்ட் அதிகமாக இருக்கும், அதனால ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அவங்க ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் வந்துட்டு பயங்கரமாக மெயின்டைன் பண்ணுறதுனாலையும் அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் கொஞ்சம் ஸ்டேபிளாக ஹையராக இருக்கிறதுனாலையும் ஜப்பான்லலாம் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ ஐஃபோனை எந்த நாட்டில் வாங்கலாம், எங்கே வந்துட்டு சீப்பஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கரண்ட் வந்துட்டு யூஎஸ்ஏ தான் சொல்லலாம். ஸோ யூஎஸ்ஏலையும் யூஏஇலையும் ரிலேட்டிவ்லி கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது. ஸோ இந்தியாவில் இந்தியன் ருப்பியில் ஒரு எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஒரு பொருளை யூஎஸ்ஏல அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கே வாங்கலாம் விலைவாசிப்படி. ஸோ இப்போது யூஎஸ்ஏல வாங்கிட்டோம், சரி இது எப்படி இந்தியாவுக்கு கொண்டு வரது, அதே மாதிரி இதே ப்ரைஸ்க்கு தான் கொண்டு வந்துடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒரு சின்ன செக் இருக்குது. ஸோ வெளிநாட்டில் வாங்கிட்டு உள்ளே கொண்டு வரீங்க அப்படின்னா இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் நோட் பண்ணுங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த இம்போர்ட் டியூட்டி, இந்த கஸ்டம்ஸ் டியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய பொருள் மேலே போடக்கூடிய இந்த இம்போர்ட் டியூட்டி அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பேஸ் ப்ரைஸ் நம்ம கம்மியாக வாங்கிட்டாலுமே இந்த ப்ரைஸ்னால அந்த டோட்டல் காஸ்ட் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக செக் பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் வாரண்டி. ஸோ ஒரு நாட்டில் ஐஃபோன் வாங்கினா அந்த கிடைக்கக்கூடிய வாரண்டி இன்னொரு நாட்டில் வேலிடாக இருக்காது. அதனால் ஐஃபோனுடைய அந்த இன்டர்நேஷ்னல் வாரண்டி பாலிசி உங்கள் ரீஜனுக்கு செட் ஆகுதா அப்படின்றத பார்த்துட்டு வாங்கணும். ஸோ அடுத்ததான் வந்துட்டு இந்த நெட்ஒர்க் கம்பேட்டபிலிட்டி. ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய மாடல், ஸோ செவன்டீனாக இருக்கட்டும், செவன்டீன் ப்ரோ மேக்ஸாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் எந்த மாடல் வாங்குறீங்க அப்படின்றது உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய இந்த செல்லுலர் நெட்ஒர்க் கனெக்டிவிட்டி கூட மேட்ச் ஆகுதா அப்படின்றத பாருங்கள். ஸோ இந்த சிம் கார்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த நெட்ஒர்க் கனெக்டிவிட்டி அப்படின்றத நோட் பண்ணணும். ஸோ இன்னொன்று வந்துட்டு இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் அப்படின்றத பார்க்கணும். ஸோ இந்தியன் ருபி அமெரிக்கன் டாலருக்கு எதுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, எவ்வளோ வீக்காக இருக்குது அப்படின்றதுமே வந்து டிட்டர்மைன் பண்ணும். So seven ninety nine dollars அப்படின்னா இப்போ ஒரு டாலர் எயிட்டி எயிட் ருபீஸ் அப்படின்னா ஆப்வியஸ்லி ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். ஸோ எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு கொஞ்சம் இந்திய ருபி அப்ரிஷியேட் ஆகிறப்ப வாங்குனீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக வாங்க முடியும். அடுத்ததான் இந்த டேக்ஸ் ரேட், இந்த ஸ்டேட் போடக்கூடிய சேல்ஸ் டேக்ஸ். இந்த இம்போர்ட் டியூட்டியை தாண்டி ஒரு ஒரு ஸ்டேட்டும் அவங்க சேல்ஸ் டேக்ஸை போடுவாங்க. ஸோ அந்த ப்ரைஸை வந்துட்டு இந்த டேக்ஸ்க்கு முன்னாடியே தான் லிஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால் இதையும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் டேக்ஸ் ரேட்ஸ் அதிகமாக தான் வரும். இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த ஃபோன் வாங்கினா இந்த ஃபோன் ப்ரைஸோட முடிஞ்சிருமா அப்படின்னா அதுதான் கிடையாது. ஸோ இந்த ஆப்பிள் ஈகோ சிஸ்டம்குள்ளே என்டர் ஆகிறோம் அப்படின்னாலே அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் இன்னைக்கு ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு ஃபோன் வாங்குறோம் அப்படின்னா அந்த ஒரு ஃபோனோட நிற்கிறது இல்லை, அது கூட வரக்கூடிய இந்த ஆக்சசரிஸ்க்கெல்லாம் ஆயிரக்கணக்கில் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி இப்போ ஃபோன் பார்க்குறோன்னா இந்த ஃபோன் கூட இந்த வரக்கூடிய சார்ஜர் ஆகட்டும், கேபிள் ஆகட்டும், அது கூட இந்த ஹெட்ஃபோன்ஸ் வாங்கணும்னா அந்த ஏர்பாட்ஸ் ஆகட்டும், அதை தாண்டி பல பல சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆப்பிள் டிவி ப்ளஸ் இருக்குது, ஆப்பிள் ஆர்கேட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன்ஸ்க்கும் ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஆட் ஆகும். இன்னொன்று இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆப்பிள் கேர் ப்ளஸ் அப்படிங்கிற அந்த இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபோனுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு காப்பீடு மாதிரி. ஸோ இதுவும் வந்துட்டு உங்கள் பர்ஸை பயங்கரமாக காலி பண்ணிடும். ஸோ அது கூடவே ஸ்டோரேஜுக்கு பயங்கரமாக நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்துட்டு இப்போ ஐஃபோன்னா ஃபோட்டோஸ்க்காக தான் அந்த ஃபோன் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம். ஸோ அதிகமாக ஃபோட்டோஸ் எடுத்தால் கண்டிப்பாக க்ளவுட் ஸ்டோரேஜ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வருது. ஸோ ஆப் ஸ்டோரில் பல பர்ச்சேசஸ் எல்லாம் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் தாண்டி ஆப் பேஸ் ப்ரைஸ்லேருந்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுடும். ஸோ ப்ரைஸ் வாங்குறோம் அப்படின்னா இப்போ வெளிநாட்டில் வாங்கிட்டா நமக்கு ப்ராஃபிட்டா அப்படின்றத மட்டும் பார்க்காம இந்த காரணங்கள் எல்லாத்தையுமே மனசில் வச்சு தான் வாங்கணும். ஸோ புது வேரியன்ட் வந்திருக்கு, நீங்கள் அப்கிரேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா அப்படின்றதையும், அப்கிரேட் பண்ண ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸை அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.